ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இன்னைக்கு பார்க்கிறது குறைந்த விலையில் விற்பனைக்கு வந்திருக்கும் 2.5 சென்ட் இடம், இரண்டு வீடு. வீடு இருக்க இடம் வந்து நாகர்கோவில் கிருஷ்ணன் கோயில் டு வாத்தியார் விளை கவர்மெண்ட் ஸ்கூல் பக்கத்தில் இந்த வீடு இருக்குது. வீட்டின் முன்னாடி 7 அடி பாதை. 7 அடி பாதையில் ஆட்டோ வரக்கூடிய பாதை வசதி கொண்ட இடத்தில் தான் இந்த இரண்டு வீடும் இருக்குது. ஆஸ்பெஸ்டாஸ் சீட்டு போட்டிருக்கும் இரண்டு வீடும் சேர்ந்து தான் இருக்குது. மொத வீட்டில் ஒரு ஹால், ஒரு பெட்ரூம், கிச்சன், பாத்ரூம். இரண்டாவது வீட்டிலும் ஒரு ஹால், ஒரு பெட்ரூம், கிச்சன், பாத்ரூம் வசதி உள்ளது. இரண்டு வீட்டிலையும் குடியிருக்காங்க. இரண்டு வீடுமே வாடகை பர்பஸ்க்காக கட்டியிருக்காங்க. ரெண்டு வீடும் கிருஷ்ணன்கோயில் வாத்தியார் விளை சிட்டி மத்தியில் இருக்குது. வீட்டை சுற்றியும் குடியிருப்பு பகுதி. குறைந்த விலையில் வீடு கேட்குறவங்க இந்த வீட்டை வாங்கலாம். ரெண்டு வீட்டையும் வாங்கி ஒரு வீட்டை சொந்தமாக்கலாம், இன்னொரு வீட்டை வாடகைக்கும் விடலாம். 2.5 சென்ட் இடத்தில் ரெண்டு வீட்டிற்கும் ரேட்டு மிகவும் குறைவான ரேட்டு 23 லட்சம். 23 லட்சத்திற்கு 2.5 சென்ட் இடம் வித்து ரெண்டு வீடு, இது மிகவும் குறைந்த ரேட்டு. 23 லட்சத்திற்கு விற்பனைக்கு வந்திருக்கும் 2.5 சென்ட் இடம், இரண்டு வீடு. குறைந்த ரேட்டில் வீடு வாங்க தேடுவோர் இந்த நம்பருக்கு காண்டாக்ட் பண்ணுங்க. நம்ம சேனலையும் லைக், ஷேர், சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணால் நான் போடுற ஒவ்வொரு வீடியோவும் உங்களை வந்து சேரும். Okay friends.